ஓம் சாந்தி. आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். अंतर्मुखी की निशानी சதா சாகர் கே தலை மே கோயே ஹுயே கம்பீர் மூரத். உள்நோக்கு முகமாக இருப்பவரது அடையாளம் சதா கடலின் ஆழத்தில் மூழ்கியிருக்கும் கம்பீர மூர்த்தியாக இருப்பார். செஹ்ரே துவாரா ஆத்மிக் ஸ்திதி கே சின்ன திகாய் தேங்கே. அவரது முகத்தின் மூலமாக ஆன்மீக நிலையின் அடையாளம் தென்படும். एक ओर मनन चिंतन करने वाला चेहरा और फिर रमणीक अर्थात मुस्कुराता हुआ चेहरा, दोनों ही लक्षण सूरत से प्रत्यक्ष होंगे. ஒரு புறம் மனன சிந்தனை செய்யக்கூடிய முகம், மற்றொரு புறம் ரமணீகர தன்மை அதாவது புன்னகைக்கும் முகம், இரண்டு லட்சணங்களும் தோற்றத்தில் வெளிப்படும். अंतर्मुखी सदा हर्षित मुख दिखाई देंगे क्योंकि माया का सामना करना समाप्त हो जाएगा. உள்நோக்கு முகமுடையவர் சதா மலர்ந்த முகத்துடன் இருப்பார், ஏனென்றால் மாயாவுடைய எதிர்ப்பு முடிவடைந்திருக்கும். ஓம் சாந்தி.